To my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல பார்க்க போகிறது அதாவது பன் தோசை, அதாவது Egg Bun dosa. அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதாவது உடச்சி இதில் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் நெய் தேவையான அளவு, அப்புறம் மா இட்லி மாவு அது தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அப்புறம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இதை இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த முட்டையை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு ஸ்பூன் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் வந்துட்டு. இப்போ இந்த இட்லி மாவில் ஒரு ஸ்பூன் இட்லி மாவு இதில் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் நான் இட்லி மாவு போடுறேன். இதில் போட்டு நல்லா இதை வந்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி மாவும் முட்டையும் அப்படியே நல்லா கலந்து அடித்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து தோசைக்கல்லில் இப்போ ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், தடவெல்லாம் கூடாது. இப்போ இது வந்து வேகட்டும், மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ இந்த பன் தோசையை, முட்டை பன் தோசையை இப்படி மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ முட்டை பன் தோசை வந்து மூடி வச்சிருந்தோம். இப்போ இதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இந்த பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே திருப்பிக்கலாம். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வேணால் நெய் ஊற்றிக்கோங்க, எண்ணெய் வேணால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் ஊற்றிருக்கேன், இல்லை ரெண்டையும் கலந்து கூட ஊற்றிக்கலாம். இப்போ அதை திருப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்க, ப்ளஃபியாக இப்படி லேசாக ஓட்டை போட்டுவிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு முட்டை பன் தோசை வந்து எடுத்தாச்சு. அடுத்தது இப்போ ஊற்றி காமிக்கிறேன். இப்போ இந்த மாவும் முட்டையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். பொறுமையாக அப்படி ஊற்றுங்க, அப்போ தான் ரவுண்டாக ப்ளஃபியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த Egg Bun தோசையும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது மேலேயும் பன்னியும் ஊற்றிட்டு இப்போ திருப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது வெந்தவொடனே எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய Egg Bun dosa வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சிக்கன் குழம்பு இருந்தால் சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஏதாவது மட்டன் குழம்பு இல்லை சிக்கன் குழம்பு, அப்படி இல்லாட்டி ஏதாவது குருமா குழம்பு அந்த மாதிரி எம்டி சால்னா கூட வச்சுக்கலாம் வந்துட்டு. அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு, ரொம்ப ஈஸியான வேலை. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதனால் வந்துட்டு இப்போ பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.